Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அண்ணா பிறந்தநாளையொட்டிய பொதுக்கூட்டத்தில் கடுமையாக பேசியிருக்கிறாரு, வெடித்து பேசியிருக்கிறாரு. அதிமுகவை கபலீகரம் செய்பவர்களை சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறார். அடமானம் வைக்க பார்க்கிறார்கள், அதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், தொண்டர்கள் அதெல்லாம் நீங்கள் துணையாக இருப்பீங்கள்ல அப்படின்னு கேட்குறாரு. யார் கட்சியை கபலீகரம் செய்கிறார் என்று குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அடமானம் யார்கிட்ட போய் வைக்கிறாங்க, யார் வைக்கிறா?
அண்ணாவுடைய பிறந்தநாள் விழா சென்னையில் நடக்குது. இதுவரை அவர் வந்து ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதிகளில் பயணம் செய்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதிகளில் பேசாத ஒரு பேச்சை சென்னையில் நடந்த அண்ணா பிறந்தநாள் கூட்டத்தில் வெடித்து கிளம்பிட்டார். அதில் நாலஞ்சு விஷயத்தை குறிப்பிடுறார். திரும்ப திரும்ப நீங்கள் ஏன் வந்து ஒன்றிணைய மறுக்கிறீர்கள் அப்படின்ற அழுத்தம் கட்சிக்குள், அப்புறம் அதிமுக நலம் சார்ந்த தொழிலதிபர்கள், நலம் விரும்பிகள் இவங்கெல்லாம் போய் அவருக்கு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த செங்கோட்டையன் மனம் திறக்கிறார் அன்னைக்கு அஞ்சாம் தேதி செப்டம்பர் அன்னைக்கு கெடு விதித்த நாளிலிருந்து தினந்தோறும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கட்சி ரீதியாக கடும் நெருக்கடி.
இந்த கெடு விதித்த நாள் நேற்றோடு நிறைவு பெறுகிறது. அதை வைத்து தான் எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ வேகம் காட்டினாரா?
ஆமாம், அந்த கெடு முடிந்த அன்னைக்கு தான் நாங்கள் கைக்கூலிகளை அடையாளம் காட்டி விட்டோங்கிறாரு. கிட்டத்தட்ட கே செங்கோட்டையனை கைக்கூலி அந்த அளவுக்கு விமர்சித்திருக்கார். அது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்தும். ஆனால் அவர் மீண்டும் மீண்டும் சில விஷயம் தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இந்த கட்சியை யார் வழிநடத்த வேண்டும் என்பது மக்கள் முடிவு செய்யட்டோம். ஓட்டு போட்டால் ஆட்சிக்கு வர போகிறோம். அதாவது கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கவிழ்க்க பார்த்தது யார்? சரி, எதிர்கட்சியாக இருக்கும்போது என்னோட கட்சியுடைய தலைமை அலுவலகத்தில் உள்ளே புகுந்து ரவுடித்தனம் செய்தது யார்? இது ரெண்டுத்தையும் அவரால் ஏற்றுக்க முடியல. அதை விட முக்கியமான விஷயம்,
இல்லை இல்லை கட்சியை கவிழ்க்க நினைத்தவர்கள் யார் அப்படின்னு கேள்வி கேட்கறதுல அங்கே தானே ஒரு சிக்கலே இருக்குது. அதிமுகக்குள்ளே தானாக ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை உருவாச்சா?
இல்லை பாஜக தான் இந்த வேலையை செய்தது. அது அவருக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும். ஆனால் அதிமுகவை வந்து சிதைத்து விட்டு அதன் சில தலைவர்களை கையில் எடுத்துக்கொண்டு தங்களுடைய பொம்மை அரசாங்கம் நடத்த வேண்டும் என்று பாஜக ஆசைப்பட்டது. அது எடப்பாடிக்கு தெரியும். அதுதான் சொல்கிறார்ல, இந்த ஆட்சியை ஒரு நாலரை வருஷம் காப்பாற்றுறதுக்கு மத்தியில் இருக்கிற பாஜக தலைவர்களுக்கு நன்றிங்கிறார். அந்த நன்றி எதுக்குன்னா, வெறும் நாலரை வருஷம் என்னை சப்போர்ட் பண்ணீங்க, அவ்வளோதான். இந்த ஆட்சியை என்னிடம் கொடுத்து சசிகலா இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த உள்ளரங்க கூட்டத்தில் அவர் வெடித்து கிளம்பிய விஷயம் இருக்குல்ல, அது இன்னும் முழுசாக பேசலை. அதாவது நாலரை வருஷம் ஆட்சியை காப்பாற்ற நன்றி, அதே நேரத்தில் என் கட்சியில் இருக்கிற செங்கோட்டையனை நீங்கள் கலகம் செய்ய முயற்சித்தீங்களே, அது ஓபிஎஸ், டிடிவி எதுவுமே ஏற்றுக்க மாட்டேன். இவங்க உள்ளே வந்தால் என்ன செய்வாங்கன்னு தெரியும். பரவாயில்ல, கவலையே போட மாட்டேங்கிறார். ஏன் பச்சை பொய்ன்னு சொல்கிறீங்க அப்படி தான் சொல்வேன். இந்த ஆறு பேர் சேர்ந்து இந்த ஜாதி ஓட்டு வந்து நீங்கள் பற்றி கவலைப்படலையா அப்படிங்கிறாங்க. ஜாதி ஓட்டுக்காக நீங்கள் யாரிடம் சோரம் போனீர்கள் சொல்லுங்கள். அவர் வெளிப்படையாக குற்றம் சொல்கிறார். ஓபிஎஸ், ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் யார் பேச்சை கேட்டுக்கொண்டு அதிமுக கலகம் செய்தார்கள் சொல்லுங்கள். பாஜக வந்து தர்மயுத்தம் பண்ண சொன்னா விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பெரும் தோல்விக்கு பிறகு யார் பேச்சை கேட்டார்கள் சொல்ல சொல்லுங்க. எதுக்கு வந்து வெளியே போறார் அவர்? என்ன நெருக்கடி? முதலமைச்சர் வேட்பாளர் அவர் இல்லைன்னு சொல்லியாச்சு. கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், பொதுச்செயலாளர் ஆகணும்னு சொல்கிறோம். இல்லை, அதுக்கு வந்து முடியாதுங்கிறாரு. சரி, இரட்டை தலைமை இருந்தால் என்ன பிரச்சனைன்றது பல முறை நம்ம பேசிட்டோம். அதன் பிறகு அவர் ஏற்க மறுக்கிறார் என்றால் இந்த கட்சியை வந்து வைத்துக்கொண்டு யார் சொல்லி கேஸ் போட்டார்? ரவீந்திரநாத் யார்கிட்டலாம் பேசினார்? டாக்குமெண்ட் காட்டுறங்கிறார். அதாவது தி திமுக திமுகவும் பாஜகவும் சேர்ந்து கொண்டு இந்த கட்சியை வந்து அழிக்கிறது.
பாஜக இல்லாமல் வேறு நபர்களிடம் பேசினாங்க. ஆ
அந்த ரெண்டு கட்சிக்கிட்ட அடமானம் வைப்பதற்கு நான் தயாராக இல்லை, அப்படிதான் பேசுறார்.
அப்போ அவர் கடந்த நான்கரை ஆண்டு காலம் இந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தோன்னா அப்போ ஆட்சியில் இருந்தாங்க, அதனால் காப்பாற்றி கொடுக்கறதுக்காக இருந்தீங்க, நாங்கள் கேட்டோம். இன்றைக்கி நான் ஆட்சிக்கே வரலைனாலும் பரவாயில்ல, ஆட்சி அதிகாரம் இல்லை என்றாலும் பரவாயில்ல, கட்சி பதவி அதை நான் தற்காத்துக் கொள்கிறேன்றார் அவர்.
இல்லை, பதவி வந்து இதையும் சில இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு பாருங்க. திரும்ப திரும்ப எல்லாரும் வந்து நெருக்கடி கொடுக்குறீங்க ஒன்றிணையணும்னு. சரி, ஒன்றிணைந்தால் என்ன நடக்கும்? டிடிவியும் ஓபிஎஸும் உள்ளே வந்தால் என்ன நடக்கும்? கண்டிப்பாக மீண்டும் தென் மாவட்டத்தில் ஒரு டீமை வச்சுக்கிட்டு இந்த கட்சியை வந்து சிக்கல் பண்ணுவாங்க. இரண்டாவது, இவர்கள் என்றைக்கு திமுக பக்கம் சேர்ந்து கொண்டு இந்த கட்சியை வந்து வீழ்த்த வேண்டும் நினைத்தார்களோ அன்றைக்கி அவங்க தோற்று போயிட்டாங்க. என் கூட டைரக்டாக ஃபைட் பண்ணலையே, என்கிட்ட டைரக்டாக மோதி கட்சிக்குள்ளே இருந்து மோதினா பரவாயில்ல, யார் பேச்சை கேட்கிறார்கள்? செங்கோட்டையன் உள்பட திமுகவுடைய கைக்கூலின்னு சொல்கிறார். ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு தான். திமுக வந்து இப்போ செய் நாங்கள் ஏங்க எங்களை ஏங்க சும்மா தானேங்கிறோம், பாஜக வந்து தூண்டி விடுது எங்களை போய் ரொம்ப அவர் தயாராக இருக்கார். இந்த கட்சியை அழிப்பதற்கு திமுகவும் சரி செய்கிறது, பாஜகவும் செய்கிறது. அதுதான் வார்னிங், சரியான வார்னிங். அதாவது தன்மானம் தான் முக்கியம், எனக்கு வந்து ஆட்சி வேண்டாம், கட்சியே போதுன்னு ஏன் சொல்கிறாருன்னா பதவிக்காக இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பிறகு நூறாண்டு காலம் இந்த கட்சி இருக்கும்னு சொல்கிறார். ஆட்சியில் இருக்கும்னு சொல்ல ஜெயலலிதா கட்சி இருக்கும், அந்த கட்சி எனக்கு பின்னாடி யாராவது பாதுகாத்துக்கிட்டோம், எனக்கு பின்னாடி வர தலைவர்கள் யாராவது பாதுகாத்து கட்சி நடத்திட்டோம். ஆனால் என்னை நெருக்கடியில் தள்ளி இவங்க சொன்னாங்க, இவங்க அழுத்தம் கொடுத்தாங்கன்னா வரல. ஒரே ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏன் நான் அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்தேன்? கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவர் ஜெயலலிதாவை வந்து கடுமையாக அவதூறு செய்தார்கள்.
ஊழல்வாதி, சிறைக்கு போனவர். கூட்டணியில் இருந்து கொண்டே நான் அப்படித்தான் பேசுவேன், ஜெயிலுக்கு போனதை நான் மறைக்க மாட்டேன், ஊழல் செய்தார் ஆமாம் சொல்லுவேன்னு சொல்லி ஒரு தலைவர் சொல்கிறாரு. நான் உங்களுக்கு நன்றி விசுவாசத்தோடு தான் இருந்தேன், நாங்கள் போய் சொன்னோம்ல, உங்களுக்கு முறையிட்டோம்ல, சார் அண்ணாமலை பேசுவது சரியில்லை, தயவுசெய்து சொல்லுங்கள். கூட்டணியில் இருந்து கொண்டு சொன்னால் அது நல்லா வராது. திமுக அதை வந்து பாருங்கள் கூட்டணியில் கலகன்னு பேசுவாங்க, அவரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண சொன்னோம். ஒரு முறை அல்ல பல முறை சொன்னோம். ஆனால் அண்ணாமலையை நீங்கள் கண்டிக்கவில்லை. அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் வெளியே வந்தோம். நீங்கள் வந்து என்ன திட்டினீங்க, வந்து அவர் யாருங்கெல்லாம் சவால் விட்டார், அது தேர்தலுக்கு பிந்தி, தேர்தலுக்கு பிந்தி எங்கிட்ட சவால் விட்டார். ஆனால் ஜெயலலிதாவை குறை சொன்ன போது நாங்கள் பல முறை முறையிட்டோம், ரகசியமாக சொன்னோம். அதை விட கொடுமை, மூணு முறை அமிச்சோம் நேராக பார்க்க சொல்லி. அப்போ கூட வந்து எங்கள் கட்சி ஆட்களை அமித்ஷா சந்திக்கல, நட்டா சந்தித்தார். சரி கூப்பிட்டு அண்ணாமலையை கண்ட்ரோல் பண்ணீங்களா? பண்ணல. அதனால தான் வெளியே வந்தோம். இப்போ நன்றியுடன் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்ல, ஒரு கூட்டணி வேண்டும்.
இல்லை இல்லை, இப்போ இப்போ என்ன மாற்றம் நடந்துருச்சுன்னு கேட்குறேன். அதாவது பாஜக அண்ணாமலையை அன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணல, அதற்கு பின்னாடி இப்படி கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி கூட அண்ணாமலை பேசியது சரியல்ல என்று அமித்ஷாவோ தேசிய தலைமையோ இல்லை குறைஞ்சபட்சம் தேசிய செய்தி தொடர்பாளர்களோ இல்லை தமிழ்நாட்டில் உள்ள முன்னாள் தலைவர்கள் யாருமே சொல்லலை. இப்போ செங்கோட்டையனை பார்த்தாங்க. அப்போ உங்களை மீறி ஒரு விஷயத்துக்காக தான் செங்கோட்டையனை பார்க்குறாங்க. செங்கோட்டையனை பார்த்தது கூட பரவாயில்ல, செங்கோட்டையனை பார்த்தது செங்கோட்டையன் தான் பேட்டியாக சொல்கிறார். அதற்கு வானதி சீனிவாசன் கூட மறுப்பு தெரிவித்தார். செங்கோட்டையன் தானே சொன்னார், ஏதோ ஃபோட்டோ வந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இன்னைக்கு செல்வி ஜெயலலிதாவின் மகள்னு சொல்லி கொண்டு இருக்கிற ஒரு நபர், அவர் நான் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்தேன்னு பேசுகிறார். கட்சி ஒன்றுபடணும், எல்லாத்தையும் சேர்க்கணும், யார் யாரெல்லாம் சேர்க்கணும் அப்படின்லாம் என்கிட்ட கேட்டாங்க, நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா பேட்டிக்கு தராங்க. இவ்வளோ மோசமாக ஒரு ஜெயலலிதா இமேஜுக்கு ஒரு களங்கம் கற்பிக்கிற விதமாக அவர் தன்னுடைய மகன் சொல்லி கொண்டிருப்பவரை மத்திய உள்துறை அமைச்சர் சந்தித்தார் என்று அவர் பேட்டிக்கு கூறி இதுவரை மறுப்பே தெரிவிக்காது. இதை விட வேறு என்ன கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்த முடியும்?
இல்லை, அதுவுமே பெரிய ஒரு வேதனையை கொடுத்துருக்கோம். என்னென்னா, நீங்கள் இதுவரை மூன்று பெண்கள் இப்படி கிளம்பி போனாங்க. அம்ருதான் நினைக்கிறேன் பெங்களூர்லேருந்து, அப்புறம் சுனிதான்னு ஒன்று கேரளாலேருந்து, இப்போ ஜெயலட்சுமின்னு ஒரு லேடி. இதில் என்ன கொடுமைன்னா, மத்திய உள்துறை அமைச்சர் பார்த்தால் கிட்டத்தட்ட அதை என்டாஸ் பண்ணுற மாதிரி. மத்திய உள்துறை அமைச்சரை ஒரு யார் வேணுமானாலும் பார்க்க முடியாது. அவங்க ஆயிரத்தி எட்டு வெரிஃபிகேஷன் பண்ண பிறகு இப்போ நீங்கள் கட்சி ரீதியாக செங்கோட்டையன் பார்க்குறார், செல்லூர் ராஜு பார்க்குறார், கடம்பூர் ராஜு பார்க்குறார், சி வி சண்முகம் பார்க்குறாருன்னா கதை வேறு. ஜெயலலிதாவின் மகள் அப்படின்னா நீங்கள் ஜெயலலிதாவின் மகளான்னு உறுதிப்படுத்தணும்ல, அப்போ நீங்கள் பார்த்தா உறுதிப்படுத்துகிற மாதிரி.
இதை வந்து தமிழ்நாடு பாஜகவும் இப்படி பண்ணாதீங்கன்னு கேட்கல, எப்படி பார்த்தாங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டிலேருந்து இப்படி ஒரு அந்த லேடி பெங்களூருன்றாங்க. சரி, இந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தது ஆடிட்டர் குருமூர்த்தின்னு ஒரு தகவல் வருகிறது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஒருவேளை குருமூர்த்தி வாங்கி கொடுத்திருந்தால் நிச்சயமாக அதுக்கு தான் வார்னிங். ஃபைனல் அமித்ஷாக்கு என்ன வார்னிங்னா, நாங்கள் எங்களுக்கு தன்மானம் முக்கியம், மற்றபடி எங்களுக்கு ஆட்சிக்கு வரணும் அவசியம் கிடையாது, மக்கள் ஓட்டு போட்டால் வரட்டும் பார்த்துக்கலான்றார். அதுதான் நீங்கள் இப்படி ஒரு லேடி தமிழ்நாடு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறாங்க, எல்லா சேனலையும் வந்துடுச்சு. அப்போது இந்த மாதிரி ஒரு வார்த்தையை தமிழ்நாடு மக்கள்கிட்ட போனால் மகள் அப்படின்ற அழுத்தம் திருத்தமாக ஒரு மத்திய உள்துறை அமைச்சர் பார்த்த பிறகு அவர் அந்த பதிவிலே பதிவு பண்ணுறாங்க, நான் வந்து கட்சி ஒருங்கிணைக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் போருங்கன்னு சொன்னார், வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னார்னா, யார் இந்த அம்மா, எதுக்கு இந்த அம்மாவை பார்க்குறீங்க, என்ன தேவை? இப்போ தமிழ்நாட்டில் எத்தனையோ அதிமுக தொண்டர்கள்,
குறைஞ்சபட்சம் அது உண்மை இல்லைன்னா இந்நேரம் யாராவது மறுப்பு தெரிவிச்சிருக்குமா? எவ்வளோ பெரிய மோசமான விஷயம் அது.
ஆமாம், பாஜக டெல்லி பாஜக சொன்னோம் உள்துறை அமைச்சர் பெயரை களங்கப்படுத்துகிறார்னு. அப்படி பொய் சொன்னால் எனக்கு ஜெயிலில் இருக்கணும் அந்த லேடி. உள்துறை அமைச்சர் பெயரை பொய் சொல்லி சந்தித்தேன் என்று சொன்னால் அந்த அம்மா உள்ளே இருக்கணும். நீங்கள் அதான் சொல்றேனே, தொடர்ச்சியாக அதிமுக என்ற இயக்கத்தை எப்படியெல்லாம் வந்து கேவலப்படுத்துகிறாங்க பாஜக. அந்த பாஜகவுக்கு தான் வார்னிங். அவர் சொல்கிறார்ல, நான் டெல்லி போகிறேன். நேற்று நேற்று கூட பேட்டியில் சொன்னார் பாருங்க, தருமபுரியில் மழை,
இப்போ அவர் தருமபுரி மலைக்காக தள்ளி வச்சன்றாரு. இப்போ அமித்ஷாவை சந்திக்க போறாரா இல்லையா?
அதான் தருமபுரியில் மழை வான் பண்ணாங்க, நான் தேதி மாற்றுறேன். உடனே பத்திரிகை எழுதுறாங்க, இல்லை அமித்ஷாவுடன் பஞ்சாயத்து நடத்த போகிறாருன்னு பத்திரிகையில் எழுதுறாங்க. நான் கேட்குறேன், எதுக்கு பஞ்சாயத்துக்கு நான் டெல்லிக்கு போனோம்? சிபி ராதாகிருஷ்ணனை சந்திக்கிறேன், வாழ்த்து தெரிவிக்கிறேன், நான் டெல்லி போகிறேன், அவங்க கூப்பிட்டா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் தமிழ்நாடு பாஜக கிட்ட. ஏன்னா இந்த ஜெயலட்சுமி பார்த்த விவகாரத்திற்கு பிறகு சொல்கிற டோன். இப்போது செப்டம்பர் அஞ்சு கெடுவதற்கு முன்பாக பத்து நாட்கள் முன்பாக இரண்டு மூன்று முறை குருமூர்த்தி அவர்களை சந்திக்கிறார் செங்கோட்டையன். அவர் தெரியுமில்ல, தொடர்ச்சியாக சந்திக்கிறார், காரில் போகிறார், யார் கூட போகிறாருன்னு. ஸோ இதான் சொல்கிறார் திரும்ப திரும்ப. நீங்கள்
ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தின காலகட்டத்தில் கூட ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் சந்தித்து நினைவிடத்திற்கு வந்தாங்க, ரெண்டு பேரும் சந்திச்சாங்க, அப்புறம் ஓபிஎஸ் வீட்டுக்கு போகிறாங்க, இந்த நிகழ்வு நடந்தது. அதுவாது ஒரு அண்ணன் மகள் அஃபிஷியலாக தெரிஞ்சது, வெளி உலகத்துக்கு தெரிஞ்சது, அந்த அம்மாவே சொன்னது. ஆனால் அதை விட மோசமான ஒரு செயலாக தானே இது இருக்குது. இங்கே இருக்க திமுக கூட நான் அந்த விமர்சனத்தை இன்னும் முன்வைக்கலையே.
இல்லை, அதாவது ஜெயலலிதா திருமணமாகாதவர், அவருக்கு குழந்தை இல்லைன்றது கட்சி தொண்டன், விசுவாசமிக்க தொண்டன். அந்த அதிமுகவில் அடிப்படையில் இருக்கிறவன் வந்து அதை ஏற்றுப்பான். நீங்கள் நிர்வாகிகள் இதுவரை, இப்போ எடப்பாடி இவ்வளோ வேதனைப்படுறார்ல, எடப்பாடி இதுவரை அதை கண்டனம் தெரிவித்தாரா? அதிமுக யாரா ஒருத்தர் டிடிவி தினகரன் வந்து டெய்லி சீமான் மாதிரி அவரும் மைக்கு முன்னாடி ஆற்று ஆற்றுன ஆத்துறார். அவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னா சீமான் மாதிரி நம்மளும் பேசிக்கிட்டே இருந்தால் கடுமையாக பேசலாம், மீடியா வந்து லைவ் போடுவாங்கன்ற அவரும் இறங்கி அடிக்கிறார், டவுன் the line இறங்கி அடிக்கிறார். அதாவது நயினார் பேட்டியில் சொல்கிறாரு, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்ன பிறகு ஏற்றுக்கொண்ட டிடிவி தினகரன், கூட்டணி கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டவர் தான் டிடிவி தினகரன் பேசுகிறார். அப்போ திடீரென்று எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் எங்கள் கட்சி ஏற்றுக்காது, அவர் முதலமைச்சர் எங்கள் வேலை இல்லை அப்படின்னு தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கார், தினந்தோறும் பேசுகிறார். அவர் கண்டிச்சாரா? இந்த மாதிரி அவங்க வீட்டிலே வாழ்ந்தவங்க சசிகலா நேற்று பேட்டி கொடுக்குறார். பட்ச காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பொது வழியில் வந்து பேட்டி கொடுத்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அதனால் வீட்டில் தருகிறேன். ஏதாவது நம்புறமா இருக்கா? சரி கொடுத்தீங்களே. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் ஜெயலலிதாவின் மகள் என்று சொல்லி கொண்டு வந்த ஒரு பெண்ணை பார்த்தார், அது கண்டிக்கத்தக்கது. அக்கா அக்கான்னு முப்பத்தி அஞ்சு வருஷமாக நான் சேவை பண்ணன்றீங்களே, ஏன் கண்டிக்க வேண்டியதானே? அதிமுக ஒரு நிர்வாகி கண்டிக்கலைங்க, இன்க்ளூடிங் எடப்பாடி கேட்குறாங்க.
ம் எடப்பாடி, ஓபிஎஸ், sengottaiyan எல்லாருமே பேசியிருக்கணும் இல்லை இதை.
ஆமாம், அப்போது இந்த பாஜகவுடைய சித்து விளையாட்டுக்கு தான் வார்னிங், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஆ
அவர் ஓப்பனாக நேற்று வெடித்த காரணம், எங்கள் கட்சியில் இருக்கிற நபர்களை வைத்து நீங்கள் வந்து கைக்கூலிகளாக அடையாளம் காட்டி விட்டோம், ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்களை அழைத்து கொண்டு ஆட்சியை கவிழ்ப்பதற்காக சென்றவரை சேர்க்க முடியுமா? அதிமுக அலுவலகத்தில் புகுந்து கட்சி சொத்துக்களை உடைத்தவரை சேர்க்க முடியுமாலாம் கேட்குறாங்கள. அவர் ஓபிஎஸ் சேர்க்க தயாராக இல்லை. காரணம், ஓபிஎஸ் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓபிஎஸ் வந்து பதவி வேண்டாம், எந்த நிபந்தனையும் வைக்கலையே, சேர்த்துங்கன்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. ஆமாம், ரைட்டு. அவர் வந்து முதல் நாள் நிபந்தனை இல்லாமல் சேர்ப்பார். ரெண்டே ரெண்டு வாரம் பதவி இல்லைன்னா எங்கே போய் பஞ்சாயத்து போவார்? மீண்டும் அமித்ஷாட்ட போவார். அந்த அமித்ஷா பதவி கொடுங்க கேட்பார். எங்கள் உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம் என்று சொல்கிற அமித்ஷாவை மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கு கூட்டின்னு வர்றது ஓபிஎஸ். இப்போ நான் முதலமைச்சர் வேட்பாளராக இல்லையான்றது விட்டுருங்க, அதுக்குள்ளேயே வந்து டிடி தினகரன் எதுக்கு பேசுகிறாரு? போகிற இடம் முதல்ல ஆரம்பத்தில் அது வந்து என்டிஏ கூட்டணியுடைய தலைவர்கள் சேர்ந்து முடிவெடுப்பார்கள் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தார். முதல் பேட்டி சொல்கிறார், என்டிஏ கூட்டணி தலைவர்கள் ஒன்று சேர்ந்து முதலமைச்சர் வேட்பாளர் தேர்வு செய்வார்னு இவர் யார் சார் சொல்கிறது? அப்போ என்னென்னா நோக்கம் தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அதிமுகன்ற இயக்கம், அந்த இயக்கத்தோட பொதுச்செயலாளர் வந்துட்டேன், கேஸ் நடக்குது, கேஸை பற்றி பிரச்சனை இல்லை, கேஸில் நம்ம முன்ன பின்ன இருக்கலாம், வரட்டும் போட்டும் பார்த்துக்கலாம். ஆனால் இவங்க அதுக்கு முன்னாடி ஏன் பேசுகிறாங்க? இவங்க நோக்கம் என்னென்னா, இந்த கட்சியில் நான் இருக்கக்கூடாது, நான் இல்லைன்னா இவங்க ஈஸியாக அந்த கட்சி கைப்பற்றி இந்த கட்சி எங்கே அடமானம் வைப்பார்கள் பார்த்துங்க. நான் வந்து பாஜக எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சு, ஆனால் ஜெயலலிதா சொன்னதற்காக நான் கூட்டணி விட்டு வெளியே வந்தேன். அஞ்சு எம்பி ஜெயிப்பாங்கன்னு எல்லாம் சொன்னாங்க. வேலுமணி சொன்னார், எங்க தேர்தலுக்கு பிந்தி நாங்களும் ஒரு பத்து பதினஞ்சு இடம் ஜெயிச்சிருப்போம், அண்ணாமலை தான் கெடுத்துட்டான்னு சொன்னார். அந்த பேட்டிக்காக வேலுமணியை பதினஞ்சு நாட்கள் நான் பேசலை, அழைக்கலைங்கிறார். ஃபிஃப்டீன் டேஸ் பேசலை, வேலுமணி தவிச்சு போயிட்டார். அதனால் நீங்கள் நீங்கள் போய் சரண்டர் ஆகாதீங்க. அதாவது ஒரு வெற்றிக்காக கட்சி அடமானம் வைக்காதீர்கள். கட்சி பெருசு, வெற்றி பெருசு இல்லை. அப்போ வந்து எல்லாம் இது கேட்குறாங்க, சரி ஜெயிக்கவே இல்லைன்னா கட்சி எப்படி இருக்கும்? தொடர்ந்து வெற்றி பெறவில்லை என்றால் கட்சி எப்படி இருக்கும் கேட்குறாங்க.
யார் எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்குறேன்.
சரி, எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்து பதிமூணு வருடங்களாக திமுக ஆட்சிக்கு வரலை. கலைஞர் என்ன செய்தார்? உடனே நீங்கள் கலைஞர் நீங்களும் எடப்பாடி ஒன்றா அப்படின்னு கேட்காதீங்க. கட்சி இருந்தா இல்லையா? அந்த கட்சி தொண்டர்கள் வந்து கட்சி தலைவரை காப்பாற்றினார்கள், கட்சி தலைவர் அந்த தொண்டர்களை காப்பாற்றினார், உண்டா இல்லையா? சரி, இப்போ பத்து வருஷம் திமுக ஆட்சியில் இல்லை, திமுக சோர்ந்து போயிடுச்சா? ஆட்சிக்கு வரலையா? ஏன் எங்கிட்ட மட்டும் அந்த கேள்வி கேட்குறீங்க? நான் இல்லைன்னா யாரோ ஒரு தலைவர் இருந்துட்டு போட்டோம், எங்கிட்ட மட்டும் பத்து வருஷம் ஆட்சிக்கு வரலாம் கட்சி போயிடும். சும்மா சும்மா நீங்களை பயமுறுத்தாதீங்க. அதாவது ரொம்ப போல்டாக இருக்கார், ரொம்ப தெளிவாக இருக்கார். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பாஜகவுக்கு இந்த வார்னிங் இருக்குல்ல, பீகார் தேர்தலுக்கு பிறகு நாங்கள் முடிவு செய்கிறோம்னு சொல்லி செங்கோட்டையன்கிட்ட சமாதானம் சொல்லியிருக்காங்க. கெடு முடிந்த பிறகு செங்கோட்டையன் நேற்று பேட்டி கொடுத்தாரு. ஏதோ அடுத்த ஒரு ஸ்டெப் சொன்னாரா, கெடு முடிந்த பிறகு இன்னொரு வார்னிங் கொடுக்கணும், இது லாஸ்ட் வார்னிங், நான் வந்து என்ன செய்ய போகிறேன் பாருங்கன்னு. ஒன்றுமே சொல்லி செங்கோட்டையன் அவங்க சொல்லிட்டாங்க. அதாவது எல்லா மீடியாவும் போட்டது செங்கோட்டையன் முதல் நாள் போன அன்னைக்கே பார்த்ததா போட்டாங்க. அது இல்லை, மறுநாள் தான் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் அந்த துணை ஜனாதிபதி தேர்தலின் போது பார்த்துருக்கிறார்கள். அங்கே ஒன்றும் பெருசாக பேச்சுவார்த்தைகள் நடத்தலை, நீங்கள் போங்கன்ட்டு அனுப்பிச்சிட்டாங்க. என்னென்னா அங்கே வந்து எங்களுக்கு முழு ஃபோக்கஸ் பீகார் தேர்தல், பீகார் தேர்தலுக்கு பிறகு தான் தமிழ்நாடு தேர்தல். அதனால் எங்கள்கிட்ட போட்டு தேவையில்லாமல் இவங்க பஞ்சாயத்தை கொண்டு வரேன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. எடப்பாடி தெளிவாக இருக்கார், எங்கிட்ட பிரச்சனை சொல்லி வராங்கல்ல டெல்லிக்கு, அதுக்காக எங்கிட்ட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அவங்ககிட்ட நீங்கள் பேசிங்க, பிரச்சனை வந்து சொல்கிற நபர்கள்கிட்ட நீங்கள் பேசுங்க, அவங்கள சமாதானப்படுத்துங்க, இல்லையா நான் பார்த்துக்கிறேன். இந்த விஷயமாக உள்கட்சி பிரச்சனை விஷயமாக நீங்கள் தலையிடக்கூடாது என்ற அடிப்படையின் நிபந்தனையின் பேரில் தான் கூட்டணிக்கு வந்துக்கிறார். இந்த கட்சியில் சேர்த்துங்க, ஓபிஎஸ் சேர்த்துங்க, டிடிவி நீங்கள் சேர்த்துங்க. நீங்கள் டிடிவி தினகரனை என்டிஏ கூட்டணியில் வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு பிரச்சனை இல்லை, சீட்டு வாங்கிக்கங்க, சேர்த்து வாங்கிக்கங்க. ஓபிஎஸ்ஸை தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு நீங்கள் சேர்த்துங்க, அவர் கட்சியில் டிடிவி கட்சியில் சேர்ந்துக்கலாம், இல்லை தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு பெயரை வைத்துக் கொள்ளலாம், நீங்கள் சேர்த்துங்க, நான் சேர்த்துக்க மாட்டேன். கூட்டணியில் அவர்கள் இருப்பது எனக்கு கவலை இல்லை. ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், சரி அந்த ஒரு பத்து இருபது தொகுதி வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு பிரச்சார பிரச்சாரம் செய்வேன், கூட்டணி என்ற அடிப்படையில் பிரச்சாரம் செய்வேன். அதுக்காக ஓபிஎஸ்ஸையும் டிடியும் பக்கத்தில் வச்சுக்க மாட்டேன். தெளிவாக சொல்லி அனுப்பிச்சிருக்கார். இப்போ என்னென்னா பாஜக தான் நெருக்கடி. அமித்ஷா அவர்கள் இன்று சந்திக்கிறார் இல்லையா நமக்கு தெரியாது, சந்திப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று இந்த எடப்பாடி அண்ணா பிறந்தநாள் கூட்டத்தில் பேசின பேச்சு கண்டிப்பாக எதிரொலிக்கும். பிறகாவது பாஜக இந்த உட்கட்சி பிரச்சனையை அல்லது சந்திப்பதை தவிர்ப்பார்கள். ஏன்னா செங்கோட்டையன் கைக்கூலி என்ற அடையாளம் காட்டிவிட்டோம்னு சொன்ன வார்த்தை இருக்குல்ல, அது கடுமையான வார்த்தை. செங்கோட்டையனை காயப்படுத்துறது முக்கியம் இல்லை, டெல்லியை காயப்படுத்தியிருக்கும். என்ன முடிவு எடுக்க போகிறார் தெரியல. எப்படி இன்றைக்கி தெரிஞ்சிடும். நீங்கள் எப்படி சாயங்காலம் ஒரு ஒரு சந்திப்பு இருக்கும் எடப்பாடியோட, அமித்ஷா சந்தித்தாரா இல்லையான்னு அதன் பிறகு பேசுவோம்.
நன்றி.
நன்றி.